மற்றவர்களைப்பார்க்கிலும் நற்குணசாலியாயிருப்பாய், பயப்படாதே. அப்போஸ்தலர் 17:11. அந்த பட்டணத்தார் மனோவாஞ்சையாய் வசனத்தை ஏற்றுக்கொண்டு காரியங்கள் இப்படியிருக்கிறதா என்று தினந்தோறும் வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்த்ததினால் தெசலோனிக்கேயில் உள்ளவர்களை பார்க்கிலும் நற்குணசாலிகளாயிருந்தார்கள். தேவனுடைய பிள்ளைகளுக்கு எப்பொழுதுமே நற்குணசாலிகளாக இருக்க வேண்டும் என்ற ஆசை இருக்கும். நற்குணமுள்ளவர்களாக வாழ்வதற்கு இந்த உலகத்திலே பல தடைகள் காணப்பட்டாலும் தேவனுடைய பிள்ளைகள் அந்த தடைகளையெல்லாம் உடைத்து நற்குணமுள்ளவர்களாகவே வாழ முயற்சிக்கிறார்கள் என்பதை அறியும் போது நமக்கு உண்மையிலேயே சந்தோஷமாக இருக்கிறது. நற்குணம் என்பது இந்த உலகத்தில் அவ்வளவு எளிதில் யாருக்கும் வந்துவிடுவதில்லை. நற்குணமுள்ள பெற்றோர்களுக்கு பிறந்த குழந்தைகள் கூட சில நேரங்களில் துர்க்குணமுள்ளவர்களாக இருக்கிறார்கள். நற்குணமுள்ள ஆசிரியர்களுக்கு பிறந்த பல குழந்தைகள் நற்குணம் இல்லாதவர்களாக காணப்படுவதாக ஆய்வுகள் சொல்கின்றன. இதுதான் உலகத்தின் நிலையாக இருக்கிறது. ஆனால் துர்க்குணமுள்ளவர்களாக இருந்தாலும் அவர்களை நற்குணமுள்ளவர்களாக்குவதற்கான ஒரு நிரந்தர தீர்வைத்தான் இந்த வசனம் நமக்கு கற்றுத்தருகிறது. பெரோயா பட்டணத்தார் தெசலோனிக்கேயில் உள்ளவர்களை பார்க்கிலும் நற்குணசாலிகளாயிருந்தார்கள் என்று வேதம் சொல்கிறது. இவர்கள் ஆரம்பத்தில் நற்குணசாலிகள் கிடையாது. எல்லா மனிதர்களைப் போல சாதாரண மனிதர்களாகத்தான் இருந்தார்கள். பல துர்க்குணங்களும் இவர்களுக்குள் இருந்திருக்கலாம். ஆனால் இவர்கள் எப்போது வேத வசனத்தை ஏற்றுக்கொண்டு அதை தினந்தோறும் ஆராய்ந்து பார்க்க ஆரம்பித்தார்களோ அப்போதே அவர்கள் நற்குணசாலிகளாக மாற ஆரம்பித்தார்கள். அதனால்தான் நாமும் நமது பிள்ளைகளை வேத வாக்கியங்களை வாசிப்பதோடு மட்டுமல்லாமல் ஆராய்ந்து பார்க்குமாறு வலியுறுத்துகிறோம். இவர்கள் இப்படி வேத வாக்கியங்களை தினந்தோறும் ஆராய்ந்து நற்குணசாலிகளாக மாறியதனால் புறஜாதியாரான அநேக கிரேக்கர்களும் விசுவாசிகளாக மாறினார்கள் என்று அடுத்த வசனம் சொல்கிறது. இப்படி நற்குணம் உள்ளவர்களால் வளர்க்கப்பட்டதுதான் நமது விசுவாச கூட்டம். எல்லோரும் நற்குணமுள்ளவர்களாக மாற வேண்டும் என்பதே தேவனுடைய பிள்ளைகளாகிய நம்முடைய பிரதான நோக்கமாக இருக்கிறது. இதனால் திரளான பாவம் மூடப்படுகிறது. அதனால்தான் நாம் அதிகமாக வேத வசனங்களை விதைக்கிறோம். அது தரும் பலன் நற்குணமுள்ள மனிதர்களாக இருக்கிறார்கள். இவர்களால் நற்குணமுள்ள சமுதாயம் உருவாகிறது, நற்குணமுள்ள நாடு உருவாகிறது, நற்குணமுள்ள உலகம் உருவாகிறது. இவர்களே பரலோக ராஜ்யத்தை நிரப்புகிறவர்களாக இருக்கிறார்கள். உங்களையும் தேவன் நற்குணமுள்ளவர்களாக மாற்றுவார், பயப்படாதிருங்கள். இதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது தினந்தோறும் வேத வாக்கியங்களை ஆராய்ச்சி செய்யுங்கள். அவை உங்களை நற்குணமுள்ளவர்களாக்கி இந்த சமுதாயத்திற்கு பயனுள்ளவர்களாக்கும். ஆமென்.